அந்த புகார்ல தெளிவா அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதியின் மகன் மருமகள் தான் கொடுத்திருக்கே தவிர, மூஞ்சி வீங்கி இருக்கு, கை கால் வீங்கி இருக்கு, இதெல்லாம் எப்படின்னு கேட்டா 18 மணி நேரம்
நாள் ஃபுல்லாவே விடாம துருத்தி துருத்தி அடிச்சா கூட பரவாயில்ல, நீ அடிச்சுக்கிட்டு நீ வேலை செய்யணும்னு என்ன வேலை செய்ய வச்சாங்க.
என் குழந்தை அழுவுது, உடனே நீ டான்ஸ் ஆடுற மாதிரி சிரிச்சுக்கிட்டு நடிடி நடிடின்னு சொல்லிட்டு அந்த சமையல் கட்டில இருக்க இரும்பு இடிக்கிறத எடுத்துட்டு வந்து முதுகுலே இடிச்சிருக்காங்க. என்னையே மிளகாய் தூளை கரைச்சி என் வாயில் ஊத்துனாங்க அப்படின்னு இருக்கு. ரெண்டாவது,
மிளகாத்தூளை கரைச்சி குடிடின்னு குடிக்க சொல்லுவாங்க. குடிச்சிட்டு உள்ள ஃபுல்லா எரியும், என்ன பண்றதுன்னு தெரியாம டைல்ஸ் படுத்து துடிப்பேன். என்னால முடியலக்கா, ஏதாவது பண்ணுங்கன்னு.
ஏப்ரல் 26, 2023 வேலைக்கு வந்த பொண்ணை 8 மாதம் அவங்க ஆடியோ வெளியிடும் போது ஒரு சின்ன ஆடியோ தான், நீ லெட்டர்லாம் எழுதி வச்ச உங்க லெட்டரே நாங்கள் எனக்கு இப்பதான் கிடைச்சிச்சு, நீங்க தான் அப்போ எஃப்ஐஆர் போட்டோடனே அப்ஸ்காண்ட் ஆயிட்டீங்களே, அப்புறம் லெட்டர் எப்படி உங்களுக்கு இப்பதான் கிடைச்சிச்சு?
உன் கைப்படியே எனக்கு லெட்டர்லாம் எழுதி வச்சிருக்கேன்றதே நான் இப்பதான் திறந்து பாக்குறேன். உன் பேக்கை பேக் பண்ணணும்ன்றப்போ.
அவங்க மருமகளோட ஸ்பீச்சில் என்ன தெரியுது, மாமனாரை நம்மளை பலிகேடு ஆயிட்டு வர, இதுல மாமனாரை காப்பாற்றணும் அப்படின்றத ஒரு எண்ணமா இருக்கலாம். இல்ல மாமனார் சைட்ல இருந்து
எங்க மாமனார் என்னம்மா பண்ணாரு? எத்தனை வருஷம் உழைப்பு தெரியுமாமா, நைட்டும் பகலும் தூங்காம.
இந்த மதிவாணன் சொன்ன வீடியோல 2 உண்மையை வச்சுக்கிட்டு 98 பொய் சொல்றாரு. அந்த 2 உண்மைதான் அந்த பொண்ணோட பிறந்த நாளுக்கு கேக் வெட்டினது. இன்னொரு உண்மைதான்
வருமானம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, தம்பி படிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
முதலாளியா இல்ல மாமா வேலை பார்க்க வந்தாங்களான்றது இந்த டாபிக்ல தெரிஞ்சிடும். எம்எல்ஏவோட மகன்ற போது கொஞ்சம் மெத்தன போக்க காட்டியிருக்கு. இந்த வழக்குல அவங்க முன்ஜாமீன் வாங்கி அவங்க நீதிமன்றத்தில் ஆஜராகி கையெழுத்து போட்டு இந்த வழக்கு நடந்தாலும்,
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். ரெக்கார்ட் ரூம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நமக்கு பல்வேறு தகவல்களை வழங்குவதற்காக பத்திரிகையாளர் திரு விமலேஸ்வரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
இந்த நிகழ்ச்சியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்?
ஆளுங்கட்சி எம்எல்ஏ பல்லாவரம் E karunanidhi அவர்கள் மகன் மருமகள் 2 பேரும் வந்து ஒரு தன் இல்லத்தில் பணிபுரிந்த ஒரு பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தினதாக கடந்த ஒரு வார காலமாக பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுத்திருக்கு இந்த விஷயம். அதற்கு நடுவில் அந்த பெண் கொடுத்த புகாரில் SC/ST ஆக்டில் வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இன்ன வரைக்கும் அவங்கள கைது செய்யப்படலை. அங்கே என்னதான் நடந்துச்சு அப்படின்னும் போது ஊடகங்களில் ஒரு தரப்பு நியாயங்களை பதிவு செய்துக்கிட்டு இருந்தாலும் அதை நம்ம ஆய்வு செய்யும் போது இரண்டு தரப்பு தகவல்களையும் வச்சு நம்மளால் விசாரணை செய்து நம்மளால் ஒரு முடிவுக்கு வர முடியுது. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க pallavaram mla karunanidhi அவர்களுடைய மகன் வந்து ஆண்ட்ரோ மதிவாணன், அவரோட மருமகள் வந்து மெர்லினா ஆன் அப்படின்றவங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 5 வயதில் ஒரு மகள் இருக்காங்க. இவங்க வந்து திருவான்மியூரில் இருக்கிற கிரீன் மெமரோட்ஸ் அப்பார்ட்மெண்ட்டில் இவங்க இருக்கிறாங்க. இங்கே வந்து கடந்த ஏப்ரல் மாதம் வந்து இவங்களுக்கு வீட்டில் பணிப்பெண் ஒருத்தங்க தேவைப்படுறாங்க, வீட்டு தங்கி பணிபுரியறதுக்காக. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, 26/4/2023 ஒரு பெண்ணை வந்து இவங்க வேலைக்கு சேர்க்கிறாங்க. பட் நம்ம விசாரிக்க போகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், அந்த பெண் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையை அடுத்த ஒரு கிராமத்தை சேர்ந்த பெண். அந்த பெண்ணோட தாயார் பேர் வந்து செல்வி, 39 வயதாகுது. அவங்க தம்பி வந்து 16 வயது சதீஷ்னு ஒருத்தர். தந்தை வந்து ஒரு மனம் பாதிக்கப்பட்டு ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வந்து மும்பைக்கு வேலை தேடி போறேன்னு போனவர் அவர் வரவே இல்லை அப்படின்றது தான் நம்மக்கிட்ட தெரியுது. இதில் இந்த பெண் வந்து இவங்க வீட்டுக்கு வேலைக்கு ஆள் கிடைக்கும் போது தேடிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு புரோக்கர் மூலியமா ஒரு ஆள் தேவைப்படுது அப்படின்னு இந்த பொண்ணு கிடைக்குது. எப்படின்னா, இந்த பெண்ணோட தாயார் வந்து செல்வி அப்படின்றவங்க வந்து இங்கே சென்னையில் வந்து ஒரு இல்லத்தில் தங்கி ஒரு பெரிய பணக்கார வீட்டில் பணிபுரிந்துட்டு வராங்க அவங்க. அதனால இந்த இடத்துல நம்ம பொண்ணு வேணாம், பக்கத்தில் சேஃபான ஒரு இடத்துல வேணும் அப்படின்னு பார்க்கும்போது பொண்ணு 10வது படிச்சிருக்கு. இதில் ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, ஆதிதிராவிடர் பட்டியலினத்தை சமூகத்தை சார்ந்தவங்க அவங்க. இப்போ ஒரே ஒரு ஆண் பெண் 2 பேர் தான் இருக்காங்க, ஒரு குழந்தை மட்டும் தான் இருக்கு, 2 பேருமே யங்ஸ்டரு. அப்போ ஒரு பெரிய வேலையே இருக்காது, நம்ம பொண்ணு வேலையே செய்ததில்லை, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வேலைக்கு வரும்போது அவங்க வந்து நல்லா பார்த்துப்பாங்க. இப்போ புரோக்கர் எப்படி சொல்லுவாங்க, நல்லா பார்த்துப்பாங்க, தங்கச்சி மாதிரி பார்த்துப்பாங்க, வீட்டில் தண்ணி ரூம் கொடுத்துருக்காங்க, நல்லா பார்த்துப்பாங்க, அவங்க என்ன வேணாலும் எத்தனை லட்சம் ரூபா கொடு, இப்படி தானே ஒரு ஆசை கேட்டு கொண்டு வந்து விட்டுட்டு வேலைக்கு விட்டு போயிடுவாங்க. 26/4/2023 அன்று வந்து இந்த பொண்ணை வேலைக்கு சேர்க்குறாங்க. வேலைக்கு சேர்க்கும் போது அந்த பொண்ணு அங்கே வேலைக்கு வருது. அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு செல்போன் மட்டும் கையில் இருக்கு, அவங்க தாயார் கொடுத்துட்டு போயிடறாங்க. அந்த பொண்ணோட பேரை நம்ம சொல்லலாமா வேணாமான்னு யோசனை பண்ணதுல நம்ம சொல்லலாம் அப்படின்றதுல தெளிவாயிடுச்சு. காரணம் என்னன்னா, அவங்க வழக்கறிஞர் தரப்புலையும் யார் தரப்புலையும் சொல்லாத போது இந்த குற்றம் சுமத்தப்பட்ட அந்த மெர்லினா ஆன் அவங்க வந்து ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ வெளியிட்டாங்க. அதுல அந்த பொண்ணு பேரை தெளிவா சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாம கடந்த டிசம்பர் மாசம் 25ஆம் தேதி அந்த பொண்ணுக்கு வந்து 18 வயசு ஆயிடுச்சு. அதனால அந்த பொண்ணு பேரை தாராளமா சொல்லலாம். அந்த பொண்ணு ஆமா ஆமா ஆமா.
அப்ப வேலைக்கு சேரும்போது அவங்க அண்டர் 18 சார்?
அப்ப அந்த பொண்ணுக்கு வந்து அந்த பொண்ணோட பேர் ரேகா.
இப்போ J6 Thiruvanmiyur காவல் நிலையத்துல அந்த பொண் கொடுத்த புகார், அந்த பெண் கொடுத்த உடனே புகார் வழக்கு பதிவு செய்யல, புகார் கொடுக்குறாங்க, நடவடிக்கை எடுக்கல. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல கொடுக்குறாங்க, கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல உயர் அதிகாரிகிட்ட கொடுக்குறாங்க, தலைமைச் செயலாளருக்கு மனு அனுப்புறாங்க, தலைமைச் செயலாளர் கொடுத்து குழந்தைகள் ஆணையத்துக்கு அனுப்புறாங்க, மகளிர் ஆணையத்துக்கு அனுப்புறாங்க. இதன் பிறகு மட்டுமே அவங்க புகாரை வந்து வழக்கு பதிவு செய்யாம இருக்காங்க. இதற்கு இடையில் இந்த 5-6 நாட்களுக்கு முன்னாடி வந்து இந்த பொண்ணு ஊடகத்துல பேட்டி கொடுக்குது. அந்த பேட்டி கொடுத்த அன்னைக்கு வழக்கு பதிவு செய்துட்டாங்க. அப்போ காவல்துறை இந்த விஷயத்துல எந்த அளவுக்கு மெத்தனம் போக்குறன்றதை நம்ம கவனிக்கணும். இதுல அனைத்து ஊடகங்களும் பல்லாவரம் எம்எல்ஏ ஆளுங்கட்சி எம்எல்ஏன்னு அவர் சொன்னாலும் பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கம் போது அவர் தரப்புல விளக்கத்தை ஊடகத்துக்கு தெளிவா கொடுத்துட்டாரு. எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர், என் மகனுக்கு திருமணமாகி 5 ஆண்டுகளை கடந்துருச்சு, அவங்க தனியா இருக்காங்க, அவங்களுக்கு நான் எங்க வீட்டுல இல்ல, அவங்க வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, எனக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாதுன்னு அவர் தரப்புல தெளிவா விளக்கம் கொடுத்துட்டாங்க. ஊடகங்கள் வந்து அவரை நம்ம அவருடைய மகன் மருமகள்னு சொன்னாலும் இதற்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ரெண்டாவது ஒரு விஷயம், ஊடகங்கள் என்ன பேசினாலும் நீங்களும் நானும் என்ன பேசினாலும் அந்த பொண்ணு கொடுத்திருக்க புகாரின் பேர்ல தான் நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த புகார்ல தெளிவா அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதியின் மகன் மருமகள் தான் கொடுத்திருக்கே தவிர கருணாநிதி பேர்ல எந்த விதமான அலிகேஷனும் அந்த பொண்ணு சொல்லல. அவரை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லுது. அடுத்த விஷயத்துக்கு வரேன். இப்ப இவங்க வந்து அந்த பொண்ணு தரப்புல என்னென்ன சித்திரவதை பண்ணிருக்காங்கன்னு அதோட புகார்ல கொடுத்தா, என்னை அடித்திருக்காங்க, கையால் அடித்திருக்காங்க, செருப்பால் அடித்திருக்காங்க, கரண்டியால் அடித்திருக்காங்க, தொடப்பக்கட்டையால் அடிச்சிருக்காங்க, இஞ்சி பூண்டு போன்ற விஷயத்த சமையல் அறையில வந்து நசுக்கக்கூடிய இரும்பை வைத்து அடித்திருக்காங்க, உடல் முழுவதும் காயம் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் எப்ப தெரியுது? ஏப்ரல் 26, 2023 வேலைக்கு வந்த பொண்ணை 8 மாதம் அவங்க வந்து வெளியவே அனுப்பல. வெளியவே அனுப்பலைன்னா அவங்க தரப்புப்படி வெளியே அனுப்பலைன்னா வீட்டுக்கு வெளியே அனுப்பல இல்ல, வேலையில இருந்து வீட்டுக்கு விடுமுறை கொடுத்து அனுப்பல. அப்ப அவங்க அம்மா வந்து கேட்கிறாங்க, ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி.
ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி தான்.
இதுல அவங்க பேர்ல பிசிஆர் ஆக்ட்ல, அதாவது எஸ்சிஎஸ்டி ஆக்ட்ல பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவே நியாயமா தப்பு தான். கூடுதல் சில்ட்ரன்ஸ் உமன் குழந்தைங்க பணிபுரிகிற அந்த சட்டத்திலே அவங்களை கைது பண்ணணும், வழக்கு பதிவு செய்யணும், அவங்கள கொலை முயற்சி வழக்கும் பதிவு செய்யணும், அச்சுறுத்தலும் பதிவு செய்யணும், மிரட்டல் பதிவு பண்ணணும், இதுல எல்லாமே வந்துருது அவங்கள. இது வந்து அந்த பொண்ணு ஒரு புகார் தருது. அந்த புகார் வந்து எடுபடலைன்னு தெரிஞ்ச உடனே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எவிடன்ஸ் கதிர். அவர் வந்து ஒரு 20-27 வழக்குகள் இது போன்ற விஷயங்களை எடுத்து முன்னெடுத்திருக்காரு. நீங்க நேரா போய் கொடுத்துட்டு எனக்காக வாங்கன்னா சொல்லக்கூடிய நபர் கிடையாது. அதுல உண்மைத்தன்மை இருக்கா, இது போன்ற விஷயங்களை ஆய்வு செய்து உண்மையான்னு பார்க்கணும். அப்போ பொங்கலுக்கு ஊருக்கு போகுது இந்த பொண்ணு. அப்போ பொங்கலுக்கு இது வெளியே தெரியுற விஷயத்த நம்ம சொல்றோம். பொங்கலுக்கு உடனடியா வந்து ஏஆர் காப்பி போடுறாங்க கள்ளக்குறிச்சி. 18ஆம் தேதி வந்து ஏஆர் போடுறோம். ஏஆர் போடும்போது தான் உடல் முழுவதும் காயங்கள் ஏற்பட்டிருக்கு. உடல் முழுவதும் காயம், கை, இரண்டு கை, மணிக்கட்டுகள், கழுத்து, முகம், மூஞ்சி வீங்கிருக்கு, கை கால் வீங்கிருக்கு. இதெல்லாம் எப்படின்னு கேட்டா 18 மணி நேரம் அந்த பொண்ணை வேலை வாங்கியிருக்காங்க. 18 மணி நேரம் அந்த பொண்ணை காலையில இருந்து இரவு வரைக்கும் துணி துவச்சியா, துணியை வாஷிங் மிஷின்ல இருந்து எடுத்து போட்டியான்னு கேட்கறது. அந்த வாஷிங் மிஷின்ல இருந்து துணியை எடுத்து பக்கெட்ல வைக்கிறதுக்குள்ள திரும்ப வந்து பால் அடுப்புல வச்சு குழந்தைக்கு பால் காய்ச்சின்றது, அம்மா இந்த வேலையை செய்திருக்கேன் பாலை காய்ச்சின்றது கூட அடுப்பு பத்த வச்சிட்டியான்னு கேட்கறது, காய்கறி நறுக்கிட்டியான்னு கேட்கறது, வீட்டை தொடச்சிட்டியான்னு கேட்கறது, குழந்தைக்கு பாத்ரூம் போனியான்னு கழுவி விட்டியான்னு கேட்கறது. ஒரு வேலையே செய்யாத பொண்ணு. அப்போ இது மாதிரி 18 மணி நேரம் வேலை கொடுத்துட்டு, அப்போ இன்னைக்கு இருக்க உலகத்துல எல்லாரோட பொழுதை கழிக்கிறதுக்கும் அது பிளஸ் மைனஸ் 1000 இருந்தாலும் ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு ஃபோன் சில பயன்படுத்து. அப்போ இது போன்ற நேரங்கள் அது ஃபோன் பார்க்கும்போது உடனே ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிறது. அவங்க தாயார் ஃபோன் பண்ணும்போது ஏன் அவகிட்ட ஃபோன் கொடுக்கலன்னு கேட்டா, அந்த பொண்ணு எப்ப பார்த்தாலும் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கு, ஏதாவது தப்பு தப்பான விஷயத்த பார்த்துட்டு ஏதாவது ஒரு பையனை லவ் பண்ணிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு அவங்க அம்மா வந்து எதுக்கு இங்க கொண்டு வந்து விடுறாங்கன்னா, ஏற்கனவே உறவினர் பையனை வந்து ஒரு பையன் கூட 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஊர் ஏதோ தப்பா பேசுது, அதனால இவ படிக்கணும், அதனால இங்க கொண்டு வந்து விடுறோம்னு. அதாவது எப்பயுமே ஏழ்மையில இருக்கவங்க உண்மையை வெளியே சொல்லிடுவாங்கல்ல, எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு தெரியல. அவங்க என்ன பண்றாங்க, இவங்க கிட்ட சொல்லிட்டாங்க. இதை இவங்க எவிடன்ஸா எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பொண்ணு பேசுது, அந்த பையன் கூட பேசுவான்னா அவங்க சொல்லிட்டாங்க, அப்படின்னா நீங்க போனே கொடுக்காதீங்கம்மா, நைட்ல மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கு இருந்த ஒரு ரிலாக்ஸேஷன் கட் ஆயிடுச்சு. அதாவது எப்பயுமே டார்ச்சர் பண்றவங்க 24 மணி நேரம் இன்ட்டு 365 நாள், 24 மணி நேரம் இன்ட்டு 7 நாள் டார்ச்சர் பண்ண மாட்டாங்க. அது ஒரு அவங்களுக்கு ஆதாகமா போயிடுச்சு. இப்போ எப்படின்னா, யாராவது வீட்டுக்கு வரும்போது போய் ட்ரெஸ் பண்ணிட்டு மேக்கப்லாம் போட்டு வா அப்படின்றது, வந்தவொடனே இவன் என் தங்கச்சி, என் கூட பிறந்த தங்கச்சி அப்படின்னு சொல்றது. இப்படி சொன்ன உடனே அவங்களுக்கு என்ன ஒரு வெளியே வந்து பாவம் நல்லா வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, இதற்கு நடுவுல அந்த பொண்ணை டார்ச்சர் பண்றது. இந்த மதிவாணன், ஆண்ட்ரோ மதிவாணன் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அவர் ஒரு பிசினஸ் மேன். அவர் காலையில போயிட்டு நைட்டு தான் வருவாராம். அவர் சொல்றதுல தெரியுது, ஆபீஸ் விஷயத்தை வீட்டுக்குள்ளேயே கொண்டு வர மாட்டான். அதனால நான் வீட்டுல சிஸ்டம் கூட வச்சு இல்லை, எதுக்கு எதை சொல்றாரு, சிஸ்டம் கூட வச்சு இல்லை.
என் மனைவி குடோனுக்கு போவாங்க, அவங்க வந்து சில மெட்டீரியல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, ஒரு சின்ன பிசினஸ் வச்சிருக்காங்க, அவங்க போவாங்க வருவாங்க. அப்போ வீட்டுல என்ன நடக்குதுன்றது உனக்கு தெரியல. இவர் வந்தவொடனே என்ன பண்ணுவாரு, ஏ என்ன அந்த பொண்ணுக்கு காயம் அப்படின்னு கேட்டிருக்கலாம். அவர் ரொம்ப இது பண்ணிட்டா, நெருப்பு கீழே பட்டுருச்சு, அவளுக்கு வேலையை செய்ய தெரியல, இப்படி ஏதாவது சொல்லியிருக்கலாம். இதுல ஒரு விஷயம், இந்த பொண்ணு புகார்ல என்னையே மிளகாய் தூளை கரைச்சி என் வாயில் ஊத்துனாங்க அப்படின்னு இருக்கு. ரெண்டாவது, உடம்பு முழுவதும் காயம், உடம்பு முழுவதும் காயம். இதை வந்து அவங்க தரப்புல இருந்து 2 நாட்கள் பொறுத்து அவங்க தரப்புல இதுக்கு நடுவில் இந்த புகாரை கொடுத்து தலைமைச் செயலாளர் கூட கொடுக்குறாங்க. இந்த புகாரை பார்த்த உடனே எப்பயுமே காவல்துறை ஒரு புகார் கொடுத்தோன்னே சமுதாய பணி பதிவேடு CSR copy கொடுத்துட்டு தான் எஃப்ஐஆர் போடுவாங்க, என்கொயரி பண்ணிட்டு தான். அப்போ இது கண்ணை மூடிட்டு எஃப்ஐஆர் போட்டுற மாட்டாங்க இந்த விஷயமா இருந்தாலும். ஆனால் இதுல ஆளுங்கட்சி எம்எல்ஏவோட மகன்ற போது கொஞ்சம் மெத்தன போக்க காட்டியிருக்காங்க. அதற்கு மேல தலைமைச் செயலாளருக்கு இந்த புகார் போனதை தான் அங்கிருந்து கேள்வி வருமே அப்படின்ற ஒரு எண்ணத்துல இவங்க லீகல் ஒப்பீனியனுக்கு அனுப்பியிருக்காங்க.
இல்ல, இதுல எனக்கு ஒரு சந்தேகம் சார். இப்ப புகார் போகுது, இப்ப நிச்சயமாக எம்எல்ஏக்கு அந்த தகவல் வந்திருக்கும் தானே?
அதை தான் சொல்ல வரேன். அதாவது புகார் போறதுக்கு முன்னாடியே எம்எல்ஏக்கு தகவல் வந்திருக்கும். நம்ம பத்திரிகையாளர் ஒரு இன்சிடென்ட் நடக்குது, ஒரு அக்யூஸ்ட வந்து ஸ்டேஷனுக்கு கொண்டு வராங்கன்னும் போது நம்மளுக்கு தெரிஞ்சிடுதுல தகவல், ஏதோ ஒரு சோர்ஸ்ல நம்மளுக்கு தெரியும் போது, அப்போ ஆளுங்கட்சிக்கு எவ்வளவு சோர்ஸ் இருக்கும், எவ்வளவு போலீஸ் இருப்பாங்க, எவ்வளவு இன்டெலிஜென்ட், எவ்வளவு IS கட்சிக்காரங்க இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு எவ்வளவு பேருக்கு அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அவரோட நாலேஜுக்கு தெளிவா போனதுனாலதான் அவர் உடனடியா பேட்டியில வந்து எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு அவர் சொல்லி ஒதுங்கிட்டார். அப்படி சொன்னாலும் அவருடைய நிழல்ல தானே இவங்க இருக்கிறாங்க, அந்த நிழல் காப்பாத்தும்ல, புரியுதுங்களா உங்களுக்கு? அவருடைய மகன் யாரோட மகன், இவரோட மகன். அப்போ ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கு அச்சப்படுறாங்க. இந்த நேரத்துல ஊடகத்தை அந்த பொண்ணு சந்திக்குது. சந்திச்ச உடனே உடனடியாக வேற வழியில எஃப்ஐஆர் போட்டுதான் ஆகணும். இதுல ஒண்ணு, நீங்களும் நானும் என்ன பண்ணுவாங்க, எஃப்ஐஆர் போட்டு நைட்டு 3 மணிக்கு வந்து நம்மளை தூக்கிட்டு போயிருவாங்க, கரெக்டுங்களா? இல்ல காலை ட்ரேஸ் அவுட் பண்ணி எங்க இருந்து பிடிச்சிருவாங்க, இல்ல நம்மளுக்காக ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கும் போது ரவுடியை, பெரிய ரவுடியை 10,000 ரூபாய்க்கு காணும் போது இவங்க ஒரு சாதாரண ரவுடி கிடையாதுல்ல, இவங்க வீட்டுல தான் இருக்கணும், பிசினஸ் மேன் ஓட முடியாதுல்ல, அது பெரிய இடத்த செல்வாக்கானவங்க இல்ல. இப்ப என்ன சொல்லுவாங்க, உங்க மேல எஃப்ஐஆர் போட்டுதாங்கணும், வேற வழி இல்ல, போயிட்டு எப்ஸ்காண்ட் ஆயிடுங்க, போயிட்டு ஏபி போடுங்க. இது வழக்கமா எழுதப்படாத சட்டம் தானே இது. ஏதோ ஒரு சோர்ஸ் சொல்லும்ல, உங்க பேர்ல எஃப்ஐஆர் ஸ்டேஷன்ல போட போறாங்க, இல்ல காவல்துறையே சொல்லலாம், நீங்க உடனே போங்க, போயிட்டு உங்க வக்கீல போச்சு ஏபி போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இந்த சூழ்நிலையில் இந்த பெண்ணை பத்தி ஃபுல்லா ஊடகங்கள் ஃபுல்லா வெளியே வந்துருச்சு. அப்போ வேற வழியே இல்லாம இதுவும் அந்த பொண்ணோட சமூகம் சார்ந்தோடனே ஏற்கனவே கள்ளக்குறிச்சினாவே சர்ச்சை உள்ள இடம் அப்படின்னும் போது வேற வழியே இல்லாம கள்ளக்குறிச்சியில இருந்து உங்களுக்கு ரெஃபர் பண்றாங்க. உடனே நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், நீங்க உடனே எஃப்ஐஆர் உங்க லிமிட்ல தான் நீங்க போட்டாகணும், அங்கதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது பெரிய லெவல்ல போயிருக்கு. எஃப்ஐஆர் போட்ட உடனே J6, அதாவது திருவான்மியூர் காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் போட்ட உடனே AWPSல இவர்கள் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க. எஃப்ஐஆர் போடுறாங்கன்னு முன்னாடி எஃப்ஐஆர் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க, ஆள் இல்லை.
இல்லாத போது இந்த தரப்பு ஊடகங்கள்ல இந்த பொண்ணு ஊடகங்கள் சந்திக்குது. இந்த உண்மை நிலவரம்லாம் வெளியே தெரியுது. இதுக்கு நடுவுல எவிடன்ஸ் கதிர் ஃபர்ஸ்ட் சொன்னோம் பாத்தீங்களா, அந்த எவிடன்ஸ் கதிரை போய் சந்திக்கிறாங்க. அவர் உடனே எல்லாத்தையும் எடுத்து அவருடைய முயற்சியின் பேர்ல தான் வழக்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதற்கு நடுவுல அந்த மருமகள், அதாவது இ கருணாநிதியின் மருமகள் ஒரு ஆடியோ வெளியிடுறாங்க. அவங்க ஆடியோ வெளியிடும் போது ஒரு சின்ன ஆடியோ தான். நான் உன்னை எப்படிலாம் பார்த்தேன், இதை அவங்ககிட்ட சொல்ல முடியல, நான் அக்காவை நீ எப்படி லவ் பண்ணியிருக்க, அக்கா நான் நீ லெட்டர்லாம் எழுதி வச்ச உன் லவ்ட்டரே நாங்கள் எனக்கு இப்போதான் கிடைச்சிச்சு, உன் லெட்டரே எனக்கு இப்போதான் கிடைச்சிச்சு, நீங்க தான் 18ஆம் தேதி அப்ஸ்காண்ட் ஆயிட்டீங்களே வெளியூருக்கு, நீங்க தான் அப்போ எஃப்ஐஆர் போட்டோடனே அப்ஸ்காண்ட் ஆயிட்டீங்களே, அப்புறம் லெட்டர் எப்படி உங்களுக்கு இப்போதான் கிடைச்சிச்சு, வீட்லயே இல்ல லெட்டர் இப்பதான் எப்படி கிடைக்கும் உங்களுக்கு, அப்ப லெட்டர் உங்களுக்கு முன்னாடியே கிடைச்சு, அந்த பொண்ணு வீட்ல எல்லாம் லெட்டர் வச்சிருக்கு, ஆங்கிலத்துல எழுதியிருக்கு, ஒரு பார்ட்டு தனியா ஒரு பேரா எழுதியிருக்கு, அடுத்து ஒரு பேரா எழுதிருக்கு. இந்த லெட்டரை ஏன் எழுதுனேன்றதை அது அப்புறம் சொல்லுது. நாங்க இப்படியா போனோம், எங்க மாமா என்ன பண்ணாரு, நைட்டு பகல உடைச்சிட்டு இருக்காரு. அதாவது அந்த அவங்க மருமகளோட ஸ்பீச்ல என்ன தெரியுது, மாமனாரை நம்மளை பலிகேடு ஆயிட்டு வர, இதுல மாமனாரை காப்பாத்தணும் அப்படின்றத ஒரு எண்ணமா இருக்கலாம். இல்ல மாமனார் சைட்ல இருந்து ரொம்ப திட்டிருக்கலாம், உங்களாலதான் உன் பொண்ணா உன் மனைவினாலதான், உன்னாலையும் உன் மனைவினாலதான் என் பேர் கெட்டு போகுதுன்னு மாமனார் அரசியல்வாதி இப்படிதானே திட்டுவாங்க. திட்டினதுனால அதன் வெளிப்பாடு அடுத்த 2 நாள் பொறுத்து, கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி மார்டின் அவரே தொடர்பு கொள்றாரு. இவங்க மதிவாணன், ஆண்ட்ரோ மதிவாணன் அவரே வந்து ஒரு ஆடியோ வெளியிடுறாரு. அந்த ஆடியோல முழுக்க முழுக்க முழுக்க, அதாவது இந்த பொண்ணு சொன்னதுல 100% உண்மை இருக்கின்றது எல்லாரும் ஊர்ஜிதப்படுத்த முடியுது. இந்த உண்மையா இல்லையான்றது விசாரிக்க வேண்டியது காவல்துறை, அது நம்மளால் அனலைஸ் பண்ண முடியுது. ஆனால் இந்த மதிவாணன் சொன்ன வீடியோல 2 உண்மையை வச்சுக்கிட்டு 98 பொய் சொல்றாரு. அது தெளிவா தெரியுது. அந்த 2 உண்மைதான் அந்த பொண்ணோட பிறந்த நாளுக்கு கேக் வெட்டினது, இன்னொரு உண்மைதான் அந்த பொண்ணு ஊருக்கு போய் சர்டிபிகேட் வாங்கினது. இதை தவிர மீதி எல்லாமே பொய். இதுல ஒரு சின்ன லாஜிக், அந்த பொண்ணு இவங்க வீட்டுக்கு வேலைக்கு வருது, அந்த பொண்ணை இவங்க வீட்டுல வச்சிருக்காங்க. அவர் பேசும்போது சொல்றாரு, நான் இந்த ரூம் எல்லாம் எல்லா ரூம்லயும் அவளை அலோவ் பண்ணுவோம், ஒரே ஒரு ரூம்ல மட்டும் நாங்க அலோவ் பண்ண மாட்டோம், அங்க கொஞ்சம் ஜுவல்ஸ்லாம் இருக்கும், நாங்க க்ளோஸ் பண்ணி வச்சிருப்போம்ன்றாரு. எங்க வீட்டுல இருக்க பொண்ணு மாதிரி பழகிருந்தோம். இந்த பொண்ணு போன் வச்சுக்கிட்டே இருந்துச்சு. உடனே எடுத்து பார்த்தா அதுல 3 என் ஒய்ஃப் உடனே போனை பிடுங்கி யார் என்னன்னு பார்த்து மிரட்டி கேட்கறாங்க. கேட்டோன்னே பார்த்தா 3 பையன் கூட இருக்கு. இது யாருன்னு கேட்டா, இந்த 2 பையனை நான் லவ் பண்றேன், இந்த ஒரு பையன் என்ன லவ் பண்றான் அப்படின்னு அது சொல்லுச்சு. 17 18 வயசு பொண்ணுங்க ஏதாவது பையன்கிட்ட பேசதான் செய்வாங்க, இல்ல ஏதாவது பசங்க குட் மார்னிங் மெசேஜ் அனுப்பதான் செய்வாங்க. அதனால அது லவ் பண்ணுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. பட் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த ஒரு பெண்ணை, வயது பெண்ணை அலிகேஷன் பண்றதுக்கு ஒரே ஒரு டாபிக் போதும், அது லவ் பண்ணுதுன்ற ஒரு விஷயம் போதும்.
எல்லா விஷயத்திலையுமே ஒரு பொண்ணு சூசைட் பண்ணிக்கிச்சுனாலும் ஹேங்கிங் எது நடந்தாலும் அந்த பொண்ணு அது லவ் பண்ணியிருக்கும். நீங்க காவல் நிலையம் காணோன்னு போய் புகார் கொடுத்தா கூட முதல்ல யாரா லவ் பண்ணிச்சான்னு தான் கேட்பாங்க. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்து முன்னாடி வைக்கிறார். அப்ப வச்சுட்டு அவங்க அம்மா வந்து ஏற்கனவே அந்த மாதிரி எங்க கிட்ட சொன்னாங்க. அப்புறம் அந்த பொண்ணு படிக்க போறேன்ச்சு. அப்ப என்ன மார்க் வாங்கியிருக்க நீ கேளு கேட்டா நான் சொல்ல மாட்டேன்ச்சு. அப்புறம் நான் கம்பல் பண்ணி கேட்டு நானே மார்க்கை செக் பண்ணேன், 433 மார்க் வாங்கியிருக்கேன் 600க்குன்னு. ஷாக் ஆயிடுச்சு. நாங்க எங்களுக்கும் ஷாக். அந்த பொண்ணே சொல்லுது நானா இவ்வளவு மார்க் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே அவங்க அம்மாட்ட கேட்டேன், என்னம்மா சம்பளம் வாங்கிக்கலன்னு. நான் 3000 சம்பளத்துக்கு சேர்த்தேன், 6000 ரூபாய்க்கு தான் நான் கொடுக்கலான்னு பார்த்தேன் அப்படின்னும் போது, இல்ல நாங்க 17,000 ரூபாய் கொடுத்துருந்தோம். அப்ப எனக்கே தெரிஞ்சு 17,000 ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. 17,000 வந்து நீ காலையில வந்து ஒரு டிரைவர் வந்து வாகனத்தை ஓட்டிட்டு சாயந்தரம் போறாருன்னா அவருக்கு 18,000 17,000 ரூபாய் கொடுக்கலாம். இப்ப வீட்டு வேலை அங்கேயே தங்கி வேலை செய்யறாங்கன்னா உன்னுடைய வேலை என்ன, உங்களோட வேலை எவ்வளவா இருந்திருக்கும்? 17,000 ரூபாய் கொடுத்தோம். அந்த 17,000 ரூபாய் ஒரு மாசம் கூட அவங்ககிட்ட கொடுக்கல. 17,000 ரூபாய்க்கு பிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. அவங்க அம்மா சொல்லிட்டாங்களா, இவரே வச்சுக்கோங்க அந்த பொண்ணை படிக்க வைங்கன்னு சொன்னாங்களாம். இவர் உடனே என்ன பண்ணாரா, மார்க் ஷீட் வாங்குறதுக்கு அனுப்ப வேண்டியதானே அந்த பொண்ணுன்னா, அந்த பொண்ணு மார்க் ஷீட் வாங்க போய் அந்த பையன் கூட ஓடிடுச்சுன்னா அது பெத்த அம்மாவுக்கு இல்லாத கவலை உனக்கு என்னத்துக்கு? அப்ப இவர் சொல்றாரு, எனக்கு அங்க போக வேண்டிய வேலை இருக்கு, அதனால நான் உளுந்தூர்பேட்டை தானே, உங்க ஊர் எது, கள்ளக்குறிச்சி தானேன்னு கேட்டு என் கார்ல என் ஒய்ஃபும் நானும் என் பொண்ணையும் இந்த பொண்ணையும் கூட்டிட்டு நேரா அவங்க ஸ்கூலுக்கே போயிட்டோம். போனோன்னா அவங்க அம்மா எங்கன்னு கேட்டா, இல்ல அவங்க அம்மா இருக்காங்க, நான் அவங்க கார்டியன் என் ஒய்ஃப் சொன்னாங்க. உடனே கொடுத்த உடனே இந்த பொண்ணு சொல்லிச்சு, பக்கத்துல எங்க தாத்தா பாட்டி பக்கத்து ஊர்ல தான் இருக்காங்க, வயசானவங்களா இருக்காங்க, அவங்க இறந்துருவாங்க, அவங்கள ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலான்ச்சு. சரி நான் காரை திருப்பினேன் அவ்வளவு தூரம். திருப்பும் போது பார்த்தா இல்ல அது கூரை வீடா இருக்கு, பக்கத்துல எங்க மாமா வீடு ஒண்ணு இருக்கு, அங்க பெரிய வீடா இருக்கு, நீங்க அங்க வெயிட் பண்ணுங்க நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிச்சு. இருந்தாலும் நாங்க அங்க போயிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அவங்க வீட்லயும் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டு நிச்சயதார்த்தம், அதுலயும் கலந்தோம் சொன்னாங்க, கல்யாணத்துக்கு நீங்க வரணும்னு சொன்னாங்க. நாங்க பிஸியா இருக்கோமா, முடிஞ்ச அளவுக்கு வரோமான்னு சொன்னோம். சொல்லிட்டு அங்கிருந்து நேரா போயிட்டு அவங்க தாத்தாவை பார்த்துட்டு தேவைன்னா ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு வந்த உடனே இந்த பொண்ணு சொல்லிச்சு, அக்கா அக்கா நான் ஒருத்தனை ரொம்ப லவ் பண்றேங்க்கா, என்னை எப்படியா சேர்த்து வைங்கன்னா, நாங்க ரெண்டு பேருமே லவ் மேரேஜ். இந்த இடத்த நீங்க கவனிக்கணும். அதாவது எனக்கு கல்யாணம் ஆனோடனே எங்க வீட்டுக்கு எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் சரியில்லை. நான் எங்க அப்பா வந்து வீட்டுல இருந்து வந்துட்டேன், தனியா இருக்கும், நான் பிசினஸ் பாக்குறேன். பட் என்னைக்காவது சந்திக்கணும்னா எங்க அப்பாவுக்கு நான் ஃபோன் பண்ணா 8 மணிக்கு மேல வைக்கலாம்ப்பான்னு ஏதாவது ஒரு ஹோட்டல்ல நாங்க சந்திப்போம். இதை அவர் தெளிவா சொல்லிட்டாரு. இப்ப இந்த பொண்ணு சொன்னதெல்லாம் பொய், யார் சொல்லி கொடுத்து சொல்லுதோ தெரியல, அதிர்ச்சியா இருக்கு, என் ஒய்ஃப் 2 நாளா சாப்பிடல, குழந்தை சாப்பிடல, இதான் சொல்றாரு. அந்த பொண்ணு பொய் தான் சொல்லுதுன்னா இந்த மதிவானம் மேல பாலியல் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கலாம்ல. அந்த பொண்ணு பொய் தான் சொல்லுதுன்னா இ கருணாநிதியையும் டார்ச்சர் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல. அந்த பொண்ணுக்கு இவங்க பேரை டேமேஜ் பண்ணனா எம்எல்ஏ பேரையும் சொல்லியிருக்கலாமே. அப்ப அந்த பொண்ணுகிட்ட உண்மை இருக்குன்னு தானே அர்த்தம். காயங்களை மறைக்க முடியாது, முகங்கள் புல்லா வீங்கி இருக்கு. இந்த பொண்டாட்டி புருஷன் ரெண்டு பேரும் வெளியிட்ட வீடியோல ஆடியோல வந்து இந்த காயத்துக்கு உண்டான ரீசனே சொல்லலை அவங்க. இதுல ஒரு கேளுங்க, இவங்க முதலாளியா இல்ல மாமா வேலை பார்க்க வந்தாங்களான்றது இந்த டாபிக்ல தெரிஞ்சிடும். அந்த பொண்ணு வந்து லவ் பண்றேன்னு சொல்லிடுச்சு. எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சி. எங்க வீட்டுல வந்து கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் வருது. கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனுக்கு என் சிஸ்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க. கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனுக்கு முதல் நாள் அதே டிசம்பர் 25 இந்த பொண்ணுக்கு பர்த்டே. உடனே என் ஒய்ஃப் போயிட்டு அவளுக்கு செருப்பு இல்லைன்னு சொன்னான். ஆனா செருப்பு வாங்கி கொடுத்தான். அதாவது எல்லாரையும் முட்டாள் மாதிரி ஆக்கிட்டாரு போல. ஏப்ரல் மாசம் வேலைக்கு சேர்ந்த பொண்ணுக்கு டிசம்பர் மாசம் 25ஆம் தேதி செருப்பு இல்லாம ஒரு வாங்கி கொடுத்தாராம். செருப்பு வாங்கி கொடுத்து, ட்ரெஸ் வாங்கி கொடுத்து, கேக் வாங்கி கொடுத்து, கோல்டு வாங்கி கொடுத்தாங்கன்றாரு. கோல்டுன்றது அவரே பதிவு பண்றாரு. வாங்கி கொடுத்து அவங்க வீட்டுல கேக் வெட்டுறோம். நான் சொன்னல அந்த 2 எவிடன்ஸ்னு, அதுல கேக் வெட்டினது அவங்க வீட்டுல பர்த்டே கொண்டாடின ஒரு வீடியோ வச்சிருக்காரு. எடுத்தோன்னா அந்த பொண்ணு எல்லாருக்கும் கேக் ஊட்டுது. கேக் ஊட்டினோடனே இவங்க ஒய்ஃப் எல்லாம் கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிட்டு ஒரு கட்டி பிடிக்கிறாங்க. அந்த சின்ன குழந்தை கை தட்டுது. அப்போ ஒரு டான்ஸ் ஆடுறாங்க பர்த்டேக்கு. இரண்டாவது, இந்த பொண்ணை அடிக்கிறாங்க. இந்த பொண்ணை அடிச்ச உடனே இது மூஞ்சில ரத்தம், வாயில ரத்தம் வந்துருச்சு. ரத்தம் வந்த உடனே அவங்க சின்ன குழந்தை அழுவ ஆரம்பிச்சிச்சு.
இது பிறந்த நாள் அன்னைக்கே.
இன்னும் மற்றொரு நாள் வாயில ரத்தம் வர ஆரம்பிச்சிச்சு. ரத்தம் வந்த உடனே அந்த சின்ன குழந்தை அழுவ ஆரம்பிச்சிச்சு. அழுத உடனே தான் பார்த்த உடனே உடனே சின்ன குழந்தைய, என் குழந்தை அழுவுது, உடனே நீ டான்ஸ் ஆடுற மாதிரி சிரிச்சுக்கிட்டு நடிடி நடிடின்னு சொல்லிட்டு அந்த சமையல் கட்டில இருக்க இரும்பு இடிக்கிறத எடுத்துட்டு வந்து முதுகுலே இடிச்சிருக்காங்க. ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு. முதுகுல இடிச்ச உடனே இந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே ஆடி இருக்கு. ஆடு வேகமாடு வேகமாடு, என் பொண்ணு அழப்போகுது, அவளுக்கு தெரிய போகுதுன்னு. அப்போ 5 வயசு பொண்ணுகிட்டே மறைச்சிருக்க இவ்வளவு கொடுமைனா, இப்ப கணவருக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு, பொண்டாட்டி சைக்கோ, நம்ம இல்லாத போது இதுதான் உண்மை, சைக்கோ வேலை பார்த்துருக்கு. எங்க அப்பன் குதிரைக்குள்ள நானே சொல்ல முடியுமா, நாங்க நல்லா வச்சிருந்தோம். இதுல அடுத்தது காலேஜ் போயிட்டு காலேஜ் உடனே ஆன்லைன்ல சேர்த்து விட்டுருங்கன்னு சொன்னாங்களாம். உடனே ஆன்லைன்ல அமிர்தா காலேஜ் அப்புறம் இன்னொரு காலேஜ் எல்லாம் பார்த்தாங்களாம். பார்த்துட்டு அந்த பொண்ணு மைக்ரோ பயாலஜி தான் படிக்கணும்னுச்சான். உடனே பிபிஏ கிடைச்சிச்சான் அதுக்கு. உடனே அது ஆன்லைன்ல படிக்கணும், ஆன்லைன்ல தான் படிக்கணும்னு அதுக்கு ஒரு 1.5 lakhs 2 lakhs வந்துருச்சான் ஃபீஸு. உடனே 2 lakhs fees கட்டினார் அவரு. கட்டிட்டு அவங்க அம்மா சொன்னாங்களாம், அந்த பொண்ணோட அம்மா, அவளுக்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்துருங்க சார் சொன்னாங்களாம். உடனே நான் என் வீட்டுக்குள்ள கம்ப்யூட்டர் வைக்க மாட்டேமா, கம்ப்யூட்டர் வைக்க மாட்டேமா, நான் போன்லேயே ரெடி பண்ணி தரமான்னு போன்லேயே ரெடி பண்ணி கொடுத்தாராம். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல. ஐயோ இது சுத்தமான இங்கிலீஷ், எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன என்னால இதை படிக்க முடியாதான்னு சொல்லிச்சான். ஆனா அந்த பொண்ணு ஓடும் போது லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்கு. அது ஃபுல்லா இங்கிலீஷ்ல தான் எழுதியிருக்கு. அப்ப இங்கிலீஷ் தெரியாத பொண்ணு எப்படி இங்கிலீஷ்ல எழுதும்? இப்ப இதுல முரண்பாடு இருக்கா? உடனே இவர் சொல்றாரு, அவளுக்கு பர்த்டே அன்னைக்கு அவ லவ்வர் ஒருத்தன் பார்க்கணும்னு சொன்னாங்க. அப்போ அந்த லவ்வரை பார்க்கணும்னு ரொம்ப விருப்பப்பட்டான். உடனே என் ஒய்ஃபு சொன்னாங்க, சரி நாங்களும் லவ் பண்ணி தானே வந்தவங்க, சரி அவனை வர சொல்லணும்னா அவன் கிளம்பி பீச்சுக்கு வந்தானா. யாரு இப்ப முதலாளி தானே, முதலாளி தான் அக்காவை மாறிட்டாங்கல்ல, முதலாளி அக்காவை மாறிட்டாங்க. இவங்க பீச்சில் கூட்டு போய் 20 நிமிஷம் நிக்க வச்சாங்களாம் தனியா.
இவங்க தனியா நின்றுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் பேச விட்டாங்களாம். யாரு? இந்த 17 வயசு ஆளுங்களை லவ்வரையும் பேச விட்டுட்டு இவங்க வந்து ஓனர் அம்மா பக்கத்துல நின்னுந்தாங்களாம். முதலாளி அக்கா முதலாளி வந்து தனியா நின்று இருந்தாங்களாம். அப்போ எவ்வளவு நாங்க லவ்வுக்கே துணை போயிருக்கோம். இது அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்கணும்ல, நீ கார்டியன் தானே கையெழுத்து, கார்டியன் பண்ற வேலையா அதெல்லாம், கார்டியன் பண்ற வேலையா, உன்னை நம்பி தான் அவங்க அம்மா விட்டு போனாங்க. அது இல்லாம இவங்க வீட்டுக்கு கிறிஸ்துமஸுக்கு ஆள் தேவைன்னு வந்துச்சான், வேலைக்கு ஆள் தேவை, நியூ இயர் பார்ட்டிக்கு ஆள் தேவை. அப்போ அந்த பொண்ணு சொல்லிச்சான், இங்க எங்கேயோ கிடைச்ச ஆள் கிடைக்கலாம். இந்த இடத்த நீங்க கண்ணியமா புரிஞ்சுக்கணும். அவ்வளோ பெரிய பிளாட்ல எல்லா வீட்டுல இருந்தும் வெளியூர்ல இருந்து ஆள் கொண்டு வராங்க. அப்போ உன் பாய்ஸ் அங்க ஊர்ல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்குது, உங்ககிட்ட யாரும் வேலைக்கு வர மாட்டாங்க, நீங்க இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணு, உன் பொண்டாட்டி டார்ச்சர் பண்ணணும்னு உனக்கு யாரும் லோக்கல்ல வேலைக்கு வராதனால நீ வெளியூர்ல இருந்து ஆளை கொண்டு வந்திருக்க. அப்போ டெம்பரரியா உன்னோட ஃபங்க்ஷனுக்கு கூட லோக்கல் ஆள் இல்லை. அதனால அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, என் லவ்வருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு உடனே ஆள் அனுப்புவான்னு சொல்லியிருக்கு. உடனே இவங்க அவங்க ஒய்ஃப் வந்து இந்த சைக்கோ டார்ச்சர் பண்ண மருமகள் இருக்குல்ல, எம்எல்ஏ மருமகள், அது வந்து ஃபோன் பண்ணியிருக்கு. ஃபோன் பண்ணோன்னே அந்த பையன் உடனே, அக்கா நான் உடனே அனுப்புறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரை கோயம்பேடுக்கு அனுப்பிச்சிட்டானா. இந்த அம்மா உடனே டிரைவரை விட்டு கார்ல பிக்கப் பண்ணிட்டு வந்து அவங்கள தனியா தங்க வச்சு வீட்டுல வேலை கொடுத்தாங்களாம். அப்ப சொல்லிச்சான், அக்கா உங்க வீட்டுல என் லவ்வர் அனுப்பி தான் உங்க வீட்டுல ஆள் வேலை செய்யறாங்கன்றது எங்க அம்மாவுக்கு தெரிய வேணாம்னு சொல்லிச்சான். அப்போ உன் சுயநலத்துக்காக 3 பேரை அந்த பொண்ணை மூட்டி கூட்டிட்டு வர வச்சு வீட்டுல வேலை செய்து அந்த பொண்ணு உங்க அம்மா கிட்ட சொல்லாம அந்த பொண்ணை கூட்டி போய் அவங்ககிட்ட பேச வச்சிருக்க. அந்த தொழில இருந்தா அவங்க அம்மா கொண்டு வந்து இங்க விட்டாங்க. அப்போ நீ டார்ச்சர் பண்ணிட்டு இந்த டார்ச்சரை வெளியே சொல்லிடுன்றதுக்காக அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி பண்ணிருக்க, கோல்டு வாங்கி கொடுத்துருக்க, செருப்பு வாங்கி கொடுத்துருக்க, பர்த்டே பார்ட்டி பண்ணிருக்க. அது இல்லாம ஒரு நாள் அந்த பொண்ணு கள்ளக்குறிச்சி போயிட்டு வர்றதுக்கு காரணம் என்ன? உன் பொண்ணை பாத்துக்க முடியாது, உன் குழந்தைய பாத்துக்க முடியாது, அதுக்கு சாப்பாடு விட முடியாது, அதுக்கு பாத்ரூம் போறது கழுவி விட முடியாது. அப்போ நீங்க கூடயே போயிருங்க புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் கள்ளக்குறிச்சிக்கு போறாராம். அதுவும் வேலை செய்யற பொண்ணுக்கு சர்டிபிகேட் வாங்குறது அவர் சொல்றாரு, வேற ஒரு இடத்துக்கு போனோம், அப்போ நான் அப்படியே போயிட்டேன். பெத்த தாய் இருக்காங்கல்ல, தம்பி இருக்காங்கல்ல, அப்ப அவங்க அம்மா சொன்னாங்களா, நான் என் பொண்ணை பார்க்க வரேன், ஒரு நாள் தங்கிக்கிட்டுமான்னு கேட்டதுக்கு, நான் என் வீட்டுல எங்க அப்பா அம்மா கூட அலோவ் பண்ணதில்ல, அதனால உங்களை நான் தங்க அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அது அவரே சொல்றாரு, அவங்க அம்மா ஒரு நாள் தங்கிக்கிறேன்னு கேட்டாங்க, எங்க வீட்டுல எங்க அப்பா அம்மா கூட அலோவ் பண்ணதில்ல, அதனால உங்களை அலோவ் பண்ண முடியாது. அப்ப வேலை செய்யற பொண்ணு மட்டும் தங்கி அலோவ் பண்ணலாமா? அப்போ இது முழுக்க முழுக்க போய் எஃப்ஐஆர் போட்டோன்னு ஆள் அப்ஸ்காண்டு. இப்ப நீதிமன்றத்துல அவங்க பெயில் மூவ் பண்ணுவாங்க வழக்கறிஞர் மூலியமா. இந்த அவங்க 2 ஸ்பீச் கொடுத்தது கூட வழக்கறிஞர் உள்ள ஆலோசனை பேர்லாம் கொடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த வழக்குல அவங்க முன்ஜாமீன் வாங்கி அவங்க நீதிமன்றத்தில் ஆஜராகி கையெழுத்து போட்டு இந்த வழக்கு நடந்தாலும் இது விரைவில் பேசி முடிக்கப்பட்டு கண்கூடா நம்ம அனுபவத்தில் பார்க்கிறோம். அவங்க தண்டனை கிடைக்கும்ன்றீங்க. இந்த பொண்ணுக்கு எதிர்காலத்துல ஒரு தேவை இருக்கும். ஏன்னு கேட்டா எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய பலவீனம் என்னன்னா பொருளாதார பின்னடைவு இருக்கும். அந்த பொண்ணு அடுத்த வயசு தாண்டிடும். மேஜர் வரும்போது சரி இந்த ஊடகங்கள் மூஞ்சில நம்ம மூஞ்சில போட்டு செய்தி ஆகணுமா, நம்ம வேண்டாம் அப்படின்னு மனம் மாற்ற, சரி உனக்கு இதெல்லாம் பண்ற அதை பண்றேன்னு சொல்லிட்டு இன்றைக்கு இது பூதகரமா இருந்தாலும் பெரிய இடத்து விஷயம், அதனால இது மூடி மறைக்கப்படும். ஆனால் கைது செய்யாம விட்டுருக்கு. இதே வேற யாருன்னா அந்த கைது செய்யாம இருப்பாங்களா?
கண்டே பிடிக்க முடியலையா காவல்துறை. இன்று நமக்கு வந்த தகவல் அடிப்படையில அந்த அதாவது MLA karunanidhi அவரோட சம்பந்தி கிட்ட கூட வீட்டுல கூட விசாரிச்சிருக்காங்க. பாவம் கண்டே பிடிக்க முடியலையா, ஒரு ட்ராக் பண்ண முடியல, அவங்க எங்க ஓடி இருக்காங்க தெரியல முடியல. அந்த கதிர் எவிடன்ஸ் கதிர் வந்து 2 நாட்களுக்கு முன்னாடி காவலர்கிட்ட கேட்டாராம் காவல்துறையில, என்னாச்சு? இல்ல சார், அவங்க ஆடியோ மட்டும் தான் போடுறாங்க, எங்க இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியல சார். பாவம் என்ன பண்ணுவாங்க காவலர், அப்படிதானே சொல்லுவாங்க, மேலதிகாரிகள் மட்டத்துல இது விஷயம் போயிடுச்சுல. அப்போ கண்டிப்பாக மற்ற கட்சிகள் இதை வெளியே எடுக்கல, அமைப்புகள் வெளியே கொண்டு வரல. ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணுக்கு இப்படி நடந்திருக்கு, அதை எடுத்து யாரும் கேட்கறதுக்கு மற்ற கட்சிகள் முன் வரல. நம்ம இது என்னதான் ஆகுதுன்றதை நம்ம பார்க்கணும்.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.